Welcome to my channel. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினாராம் வள்ளலார். இந்த மாதிரி காஞ்சி போய் கிடக்கிற செடிங்களை பார்த்து நான் கூட தான் ரொம்ப வருத்தப்படுறேன். இது வந்து ஒரு விவசாய அலுவலகங்க. விவசாய அலுவலகத்தில் ஏதோ ஒரு கிராமத்துக்கு கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்கிற செடி. இந்த செடி வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னே போய் ஒரு நாலு செடி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்களோ, இல்லை இல்லை அந்த கிராமத்துக்கு ஒதுக்குன அந்த செடி, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, பரவாயில்ல. மறுவாரம் போய் நாங்கள் பார்க்குறோம், அந்த செடி முழுக்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே காஞ்சி போச்சு. இதில் என்னென்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, மாதுளை செடி இருக்குது, சப்போட்டா செடி இருக்குது, இல்லை சீத்தாப்பழ செடி இருக்குது, நெல்லிக்காய் செடி இருக்குது, லெமன். இதெல்லாம் நம்ம வெளியில் போய் வாங்கினோம்னா எவ்வளோ விலை? ஆனால் அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மினிமம் ரேட்லேயோ இல்லை என்ன ரேட்லேயோ ஒரு ரேட்டில் ஒரு நர்சரியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது, லோடிங் செலவு இருக்குது, அன்லோடிங் செலவு இருக்குது, மெயின்டெனன்ஸு செலவு இருக்குது. இதெல்லாம் யார் வீட்டு காசுங்க? யார் வீட்டு காசு இதெல்லாம்? ஆனால் ஏன் இந்த அரசு அதிகாரிகள் வந்து நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்காயின்னு ஒர்க் பண்ணக்கூடாதா? இங்கே பாருங்கள் எப்படி காய போட்டு கிடக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது இதை பார்க்கும்போது. உங்களால் பராமரிக்க முடியலையா? உங்களால் அந்த கிராமத்து மக்களை வந்து எடுத்துகிட்டு போகலையா? நீங்கள் என்ன செய்யலாம்? அந்த கிராமத்து அதிகாரியை கூப்பிட்டு இந்த அவங்க ஊருக்கான செடி இந்த சொல்லி கொடுத்துருந்தா வில்லேஜ் ஆஃபீஸரோ அல்லது அந்த ஊரில் உள்ள தலைவரோ கொண்டு போய் அவங்க வா இதில் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. இல்லை நீங்கள் கொண்டு போய் இறக்கியிருந்தா கூட வீட்டுக்கு நாலு செடி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவங்கவுங்க வயலில் அவங்கவுங்க வீட்டில் நட்டு வச்சுருப்பாங்க. இந்த செடியெல்லாம் எல்லாம் காசு போட்டு தானே வாங்குறாங்க. இது ஏன் அந்த மாதிரி அரசு அதிகாரிகள் வந்து இப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. அவங்களோட பொருட்களை விற்கிறதுக்கு மட்டும் வீடு வீடாக வந்து எப்படி விற்கிறாங்க? நாங்கள் விவசாய ஆஃபீஸ்லேருந்து வரோன்னு சொல்லிவிட்டு அந்த மருந்தை வாங்குங்க இந்த மருந்தை வாங்குங்கன்ட்டு ஏன் அரசு கொடுக்குற ஒரு செடியை வந்து மக்களுக்கு போய் ரீச் ஆக முடியாமல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி அரசு எந்த உதவி செஞ்சாலும் அது மக்களை சென்று அடையலைன்னா அதுக்கெல்லாம் அதிகாரிகள் தான் காரணம். பாருங்கள், இவ்வளோ செடியை காய விட்டுருக்குறாங்க. இந்த இடத்துல தண்ணீர் வசதியும் இருக்குது. ஓசை போட்டு வச்சுருக்குறாங்க சும்மா ஒரு இதுக்காக. இதெல்லாம் க தண்ணி அடித்து காய எவ்வளோ பேர் டெய்லி விவசாய ஆஃபீஸுக்கு வந்துட்டு போகிறாங்க. விதை வாங்க வராங்க, எதுவும் மற்ற உதவி கேட்க வராங்க, இல்லை ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்கு வராங்க, எல்லாத்துக்கும் வராங்கல்ல. அவங்கக்கிட்ட ஒரு நாலு நாலு செடியை கொடுத்தா கூட அவங்கவுங்க கொண்டு போய் வச்சுருவாங்க. அவங்களால வைக்க முடியலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாலு கொடுப்பாங்க. அதெல்லாம் செய்யாமல் இப்படி காய போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. ஒரு செடி வளர்ந்து அது இதாகிறது எவ்வளோ கஷ்டம். விவசாயிங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும், அதிகாரிங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இனிமேனால் இப்படி செய்யாதீங்கப்பா, சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது நம்மளோட வரி பணம் தான் இப்படி போகுது. அரசு எந்த திட்டம் செஞ்சாலும் அந்த திட்டம் மக்களை சென்று அடையணும்.